அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ மாங்காய் ஊறுகாய் ரெண்டாவது மெத்தேடு. அன்னைக்கு நல்லா காய வச்சு ஊற வச்சு ஊற வச்சு காய வச்சு அது ஒரு டைப்பில் மாங்காய் ஊறுகாய் செஞ்சோம். இப்போ இது பச்சையாகவே இருக்கிறது. அப்படியே எடுத்து நாம் எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த பொருளில் நாம் அளந்து போடுறோமோ அதிலிருந்து 4 மடங்குக்கு கால்வாசி அளவு உப்பு போடணும். இப்போ 4 டம்ளர் போடுறோம்னா கால் டம்ளர் அளவு உப்பு போடணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் நல்லா கழுவி துணியில் ஈரம் சுத்தமாக இல்லாத துணியில் போட்டு தொடச்சி அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்குது. ஈரம் இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட. இப்போ 2 டம்ளரு, இது 3 டம்ளரு. எந்த பொருள்லையுமே ஈரம் இருக்கக்கூடாது. 4, 5 டம்ளரு, 6 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ 6 டம்ளர் கணக்குன்னே வச்சாலும் கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இப்போது 4 டம்ளருக்கு கால் டம்ளர் அளவு உப்பு போடணும் இப்போ இந்த டம்ளரில். இப்போ 6 டம்ளர் இருக்கிறதுனால கால்வாசிக்கு மேலே கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம் உப்பு. இப்போ இது நாம் இதுலேயே எல்லாமே கலக்கி வச்சு தாளித்து ஊற்றி அதுக்கப்புறம் 2 நாள் நல்லா ஊற வைக்கிறோம் இந்த மெத்தேடு ஊறுகாயில். இப்போ இதுக்கு நான் உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு கால்வாசி டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக, இங்கே பாருங்கள், கால்வாசி கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். ஒரு கை போக மறுபடியும் கொஞ்சம் இவ்வளோ இருக்குது. இதை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். இது போக போன தடவை எப்போவுமே 1 கிலோ அளவு மாங்காய் இருந்தது அப்படின்னா ஒரு கட் பண்ண அளவில் நம்ம முழுசாக இருக்கிற மாங்காயில் கட் பண்ண அளவு இங்கே பாருங்கள், காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இப்போது கட் பண்ண அளவு 1 கிலோ இருந்தது அப்படின்னா 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கணும். இப்போ நான் இதில் நான் போன தடவை ஊறுகாய்க்கே 2.5 ஸ்பூன் வெந்தயம், 1.25 ஸ்பூன் கடுகு போட்டு அது போக வரமிளகாய் போட்டிருந்தேன். நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அன்றைக்கி கொஞ்சமாக ஊறுகாய் செஞ்சதுனால அதுக்கு போட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஊறுகாய்க்கு இது 1 கிலோ அளவு மாங்காய்ங்கிறனால அப்படியே எல்லாத்தையும் இதுக்கு போட்டுட்டேன். இதில் வெந்தயம், கடுகு, வரமிளகா 3 மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நாம் தாளித்து உள்ளே ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு விசேஷம் அப்படின்னா இப்படியே நல்லா தாளித்து எண்ணெய் ஊற்றி தாளித்து கொஞ்சம் நைட்டு ஊற வச்சு வெடிஞ்சு அப்படியே பந்தியில் வைப்பாங்க. இப்போ இது நாம் வச்சுருக்கணும் அப்படி 6 மாதம் வரைக்கெல்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு வெயிலில் 2 நாள் வெயில் பகல் 2 நைட்டு வீட்டுக்குள்ளே எடுத்து எடுத்து வச்சுருந்து அப்புறம் எடுத்து நாம் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு வேணும்னா இது நைட்டே நம்ம கட் பண்ணி போட்டு இப்படி கலக்கி எண்ணெய் ஊற்றி தாளித்து நைட்டே வச்சிட்டோம்னா வெடிஞ்சு எழுந்துருச்சு ஒரு விசேஷத்துக்கு இப்படி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுற ஊறுகாய் இப்போ கலக்கியாச்சு. இனி வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எவ்வளோ அதிகமாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, கெட்டும் போகாது அதிகமாக. இப்போது நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் தொலை போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் சன்னமாக வருதுன்னு இப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா எண்ணெய் காஞ்ச கடைசியில் தான் கடுகு போடணும். கடுகு போடையில் அடுப்பு நிறுத்திக்கலாம். நல்லா காய விட்டு, ஏன்னா ரொம்ப எரிஞ்சிட்டு இருந்தாலும் கருகி போயிடும். இதில் நம்ம எதுவுமே போடுறதில்ல, வெறும் கடுகு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இந்த 3 தான் போடுவோம். அதனால் நல்லா காய விட்டு நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச கடைசியில் நம்மளுக்கு கடுகு பொரியறதுக்கு இருந்தால் போதும், நல்லா ஹீட்டு. இதில் நம்ம எதுவும் போட தேவையில்லை, நம்ம வெறும் இது மட்டும் இப்படி மட்டும் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. நல்லா பெரிய கடுகு இருந்து போட்டாலும் நல்லாயிருக்கு. அவ்வளோதாங்க, காஞ்சிருச்சு. இனி நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நாம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு எவ்வளோ போடுறோமோ ஒரு ஸ்பூனு 1.5 ஸ்பூன் அளவு நல்லாவே போட்டுக்கலாம். இனி வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அப்படியே கொஞ்சம் இதுலேயே போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு எரிஞ்சிட்டு கீழே போட்டோம்னா அது ரொம்ப காரில் அடித்த மாதிரி வந்துடும். இப்போ இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு மஞ்சத்தூளும் அதுக்கப்புறம் கடைசியாக போட்டுக்கலாம். அந்த எண்ணெய் ஹீட்டுக்கு அது நல்லா காஞ்சி இதாயிருச்சு பாருங்கள். இப்போ மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இனி இது எடுத்து நாம் ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கிறோம்ல, அதில் ஊற்றி நல்லா கலக்கணும். அவ்வளோதாங்க. இனி நாம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கிற இதில் நாம் எண்ணெயை அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். உள்ளே ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் பாருங்கள், நல்லா நிறைய கடுகுலாம் ஒட்டி இருக்குது. அவ்வளோதான். இது நல்லா கலக்கி விட்டு நாம் வந்து ஒரு மண் சட்டி இருந்தால் அதில் போடலாம், இல்லாட்டி பீங்கான் இருந்தால் அதில் போட்டு ஊற வைக்கலாம். பீங்கான் ஜாடி மாதிரி. நான் வந்து இப்போ ஊறுகாய்க்குன்னு ஒரு பிளாஸ்டிக் டப்பி தான் வச்சுருப்பேன் ஊற வைக்கிறதுக்கு. இப்போ அதில் போட்டு துணி போட்டு நல்லா மேலே டைட்டாக கட்டி 2 பகல் வெயில்லையும் அதே 2 நைட்டு உள்ளேயும் எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிரு. இதில் கொஞ்சம் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம். அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போது இது எல்லாம் நல்லா கலக்கி நாம் எப்பவும் வச்சுருக்கிற அந்த டப்பியில் போட்டு மேலே துணி கட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் வெயிலில் வைக்கிறதுக்குன்னா நான் ஊறுகாய்க்குன்னே வச்சுருப்பேன் இந்த டப்பி. இதையை உள்ளே போட்டு மேலே நல்லா ஒரு துணி வந்து காற்று போகிறதுக்கு இல்லாத நல்லா டைட்டாக கட்டிக்கணும். பாருங்கள், அந்த துணி நல்லா இப்படி விரித்து விட்டு சைடில் முறுக்கி அதையவே நல்லா ஒரு சுற்றி சுற்றி முடிச்சு போட்ட மாதிரி போட்டோம்னா, முடிச்சு இல்லைங்க, அதுலேயே சொருகிட்டோம்னா போதும். இப்போ 2 நாள் கழித்து பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன். 2 பகல் 2 நைட்டு வச்சுருந்தேன். இனி ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சது நல்லா ஜூஸியாக தண்ணி விட்ட மாதிரி விட்ருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இப்போ இதை நல்லா கலக்கி நாம் வந்து சேஃபாக எந்த டப்பிலைனாலும் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நம்ம வர வரன்னு கலக்கி வச்சது எவ்வளோ இதாக வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நாம் இது இன்னும் ஒரு 10 நாளைக்கு வேணுனாலுமே வெயிலில் வைக்கவும் எடுத்து வைக்கவும் பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் இந்த ஸ்டேஜே நம்ம சாப்பிட்ற ஸ்டேஜ் தான். எவ்வளோ அருமையாக வந்துருச்சு பாருங்க. இதையும் நான் வந்து ஒரு வீடியோக்கோசரம் ஒரு பவுலில் மாற்றுறேன். இனி நான் வந்து இதை வந்து டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த ஊறுகாய் வீட்டில் ஊறிட்டுருக்கையிலேயே மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது வீட்டுக்குள்ளே வந்தாவே. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.